ஹாப்பியாக இருக்குது உங்களை எல்லாம் சந்திச்சதில். Respected members from the H C L, Ayush, Mister Ayush, Deepa, அங்கே டெபோரால் எனக்கு தெரிஞ்ச ஒரு person, all the members of the police club, the members who didn't attend also the meeting, அவங்களுக்கும் என்னுடைய best wishes. Children, media person, and யாராவது விட்டுருந்தா ப்ளீஸ் எக்ஸ்கியூஸ் மீ. ரொம்ப ச அதாவது இந்த மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்குள்ளே தீபா எப்படி கஷ்டப்படுவாங்க ஒவ்வொரு மீட்டிங்லையும் எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இந்த school I spent about more than five years PALLIKARANAI ஸ்கூலில். உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, சிலருக்கு தான் தெரியும். I was the H M there for five years. H M விட நான் சொல்லுவேன், I was one of the teachers there, maybe head teacher, that's what I would call myself as. ஏன்னா எல்லா கிளாஸ்க்கும் நான் போவேன், எனக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச சப்ஜெக்டை நான் நடத்துவேன். அது எனக்கு பசங்களோடு இருக்கிறதுனா எனக்கு ஒரு அப்படி ஒரு சந்தோஷம். மோஸ்ட்லி எல்லா பசங்களையும் பேரோட பேர் வச்சு தான் கூப்பிடுவேன். அதான் பேர் மறந்துடுச்சு சடனாக தான் கேட்டேன். இங்கே எனக்கு தெரிஞ்ச பசங்க எவ்வளோ பேர் இருக்கேன், கொஞ்சம் கை தூக்குங்களேன் பார்க்கட்டும். அவன் தூக்க மாட்டேங்கிறான், அதான் யோசிக்கிறேன், பேர் மறந்துடுச்சு. ஹேம்நாத், எஸ். இப்போ எப்படி மேத்ஸ் கிளாஸ் போயிட்டுருக்குது? Okay okay and I'm very happy that I've been invited. I never expected this moment in my life. Chief கெஸ்ட்டாக இந்த ஒரு ஃபங்க்ஷனில் கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பெருமையாக இருக்கிறத விட சந்தோஷம், அதான் நான் சொல்வேன். ஏன்னா உங்களை பார்க்க வரேன்னு சொல்லிட்டு எனக்கு கண்டிப்பாக வரணும்னு சொல்லி ஒரு ஆசை. At the moment Deepa invite பண்ண உடனே I said I definitely come, I make it. எங்கே இடம்னு மட்டும் கேட்டேன். ஏன்னா இந்த ஒரு மெமரபிள் ஈவெண்ட் வந்து என் டைமில் நடக்கலை. ஒன்று வந்து நான் அன்எக்ஸ்பெக்டட் வந்து செவரு உடஞ்சி விழுந்தது. அந்த டைமில் ஹெச்சிஎல் ஓட ரிலேஷன்ஷிப் அவ்வளோ இல்லை. அதுக்கு பிறகு தான் நான் வந்த பிறகு அதை பில்ட் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி என்னை தெரிவித்துக் கொள்கிறேன் அந்த ஆர்கனைசேஷனுக்கு. I hope you understand Tamil. You you don't speak but you understand. Okay. So அந்த அந்த வால் கட்டுறதுக்கு நான் எவ்வளோ வாலண்ட் ஆர்கனைசேஷன்ஸை கேட்டிருப்பேன்னு தீபாக் தெரியும். எல்லாரும் ரெஃப்யூஸ்ட். ஏன்னா அந்த budget was very high high because end to end அது கட்டி ஆகணும். அந்த வால் உடஞ்சிது, அது தானாக உடையலை. ஏன்னா அந்த ட்ரைனேஜை இது பண்ணும் போது அந்த அடி அஸ்திவாரமே அடிபட்டு.